ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம 2 ஏக்கர் நிலம் நீங்கள் வச்சுருந்தாலே போதும், நீங்கள் 6 லட்ச ரூபாய் வரைக்கும் மானியம் பெறலாம். அது எப்படி, அதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளும் சேர்ந்து பெறலாம். உங்களுக்கு அதுக்கு மினிமம் 1 ஹெக்டேருக்கு நிலம் இருந்தாலே போதும். இதுக்கு அப்ளை பண்ணி 6 லட்ச ரூபாய் வரைக்கும் மானியம் வாங்கலாம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க பல்வேறு விதமான முயற்சிகளை பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எடுத்துகிட்டே இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கால்நடை வழங்கறதுக்கு நிறைய மானியம் கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு பயிர் பண்ணுறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க, பயிர் காப்பீடு தர்றாங்க, உரமானியம் கொடுக்குறாங்க. இது போல் பல வகைகளை செஞ்சுட்டு இருந்தாலும் நம்ம விவசாயம் மட்டும், அதாவது பயிர் சாகுபடி மட்டும் அவங்களோட வாழ்க்கையில் வருவாயை உயர்த்தாது. அது கூட சேர்ந்து இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க பண்ணையம் சார்ந்த தொழில்கள், அதாவது மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, தீவனம், அது மாதிரி எக்ஸ்ட்ரா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம செய்யும்போது நமக்கு வருமானம் அதிகமாகணுங்கிறதுக்காக அவ்வப்போது பல ஸ்கீம்களை கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விதமான ஸ்கீம் தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் மினிமம் 1 ஹெக்டேருக்கு, அதாவது 2.5 ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சுருந்தீங்கனாலே நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது சிம்பிளாக என்னென்னா, நம்ம பயிர் வகைகள் வளர்க்குறதோடு சேர்த்து இந்த கால்நடைகளையும் வளர்க்குறது, அதுக்கான மானியத்தை கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மானியம் இப்போ யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்தந்த பகுதிக்கு உட்பட்ட வேளாண் மையங்களில் போய் கேட்டிங்கன்னா அவங்க இதுக்கான இன்ஃபர்மேஷன் தருவாங்க. இப்போ மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உசிலம்பட்டி, மேலூர், கல்லுப்பட்டி மற்றும் கல்லுக்குடி போன்ற வட்டாரங்களில் 100 ஹெக்டேருக்கு 60 லட்ச ரூபா வரைக்கும் இல்லை மானியம் கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை மூலமாக நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் போன்ற பயிர்களுடன் கால்நடை வளர்ப்பு, தோட்டக்கலை மற்றும் வனத்துறை பயிர்களை வளர்க்கலாம். கால்நடை வளர்ப்பில் பார்த்தா என்னென்ன வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி மற்றும் தேனி இதெல்லாமே வளர்க்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டக்கலைத்துறையிலிருந்து உங்களுக்கு பல மரக்கன்றுகள் எல்லாமே தருவாங்க. வனப்பயிரில் உங்களுக்கு என்னென்ன தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, வாகை அது மாதிரியான மரக்கன்றெல்லாம் தருவாங்க. இது எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட லேண்ட்லேயுமே இது போல் மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி, வாத்து, பூக்கள், இதில் பயிர் வளர்ப்பு மற்றும் தோட்டக்கலை பயிர்கள், வனப்பயிர்கள் இதெல்லாமே வளர்த்து பயன்பெறணும் அப்படின்னா உங்களுக்கு 6 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் தராங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகுதியில் இருக்கிற வட்டார வேளாண் உதவி இயக்குனர் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் உங்ககிட்ட 2 ஏக்கருக்கு நிலம் இருந்தாலே போதும், எப்படி ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாக 6 லட்ச ரூபாய் வரைக்கும் மானியம் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.